MOUTH WASH வந்து கண்டிப்பாக காலையிலும் நைட்லேயுமா? கண்டிப்பாக அது ஒன்றும் கண்டிஷன் கிடையாது. மவுத் வாஷுங்கிறது கண்டிப்பாக செய்ய வேண்டும் உணவுக்கு பிறகுங்கிறது கட்டாயம் இல்லை. ஏன்னா பகல் நேரத்தில், ஆனால் பகல்லையும் நைட்லேயும் நீங்கள் சாப்பிட்ட பிறகு ஏதாவது பல் இடுக்குக்குள்ளே ஏதாவது சிக்கியிருக்க மாதிரி இருந்தால், உணவு துகள்கள் ஏதாவது சிக்கியிருக்க மாதிரி உங்கள் நாக்கில் ஃபீல் பண்ணிங்கன்னா லேசாக ப்ரஷ் பண்ணுறது நல்லது. அது குறிப்பாக நைட்டில் கண்டிப்பாக காலையில் குழந்தைகளுக்கு ப்ரஷ் பண்ண சொல்லிக் கொடுக்குறோம். நைட்டு படுக்கும் முன்னால் ஒருக்கா ப்ரஷ் பண்ணிட்டா அந்த உணவு துகள்கள் உள்ள பல் இடுக்குகளில் இருந்து அதில் வந்து நம்ம வாயை மூடியே வச்சுருக்கோம், அது கல்ச்சர் மீடியா மாதிரி ஆகிடும். அதில் கிருமிகள் வளர்ந்து அது தொண்டை புண்படுறதுக்கு, சளி பிடிக்கிறதுக்கு அல்லது பல்லில் சொத்தை வர்றதுக்கு அதுக்குரிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் காலையில் பல் துலக்கிற மாதிரி நைட்லேயும் ஒரு தடவை பல் துலக்கணும். நீங்கள் நல்லா வாய் கொப்பளிச்சாலே போதும். சாப்பிட்ட பிறகு நல்லா உணவு துகள் இல்லாமல் நல்லா 2-3 தடவை கொப்பளித்து தண்ணி வச்சு, சாதாரண தண்ணி வச்சு கொப்பளிச்சாலே போதும். அது கொப்பளிக்கிறதுக்கு இப்போ ஒரு கல்யாண வீட்டு போயிருக்கேன், அங்கே ஒரு பைப்பில் தண்ணி வந்து விழுதுன்னா அந்த தண்ணியை கொப்பளிக்காமல் நம்ம குடிச்சிட்டு மீதி பாட்டிலில் கையில் வச்சுருப்போம்ல, அந்த தண்ணியை கொண்டு போகணும். கையை கழுவிட்டு அந்த தண்ணியை வச்சு கொப்பளிக்கணும். அந்த பாட்டிலில் உள்ள குடிக்கிறதுக்கு என்ன உபயோகப்படுத்த தண்ணி இருக்குது அதை வச்சு கொப்பளிக்கணும். மற்றபடி நம்ம கொப்பளிக்கிறதுக்கு அந்த இதிலேருந்து பின்னிலேருந்து ஏதாவது குடிப்போம், கொப்பளிப்போம், அதுலேயும் கிருமி இருக்கும். அந்தளவுக்கு நம்ம துப்புரவு குறைவாக தான் இருக்குது நம்ம உபயோகப்படுத்துகிற தண்ணியெலாம். அதனால் நம்ம மினரல் வாட்டர் வச்சுருக்காங்கல்ல பாட்டிலில், எப்படியும் மீதி வச்சுட்டு போவோம் கையில். அதை கையில் தூக்கிட்டு போய் அங்கே போய் வாய் கொப்பளிக்கிறதுக்கு அதை வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்டர். நைட்டு வந்த பிறகு படுக்கும் முன்னால் ப்ரஷ் பண்ணுறது நல்லது. மவுத் வாஷுங்கிறது ஒரு கிருமி உள்ளே இருக்குன்னு தான். நீங்கள் ஒரு சொத்தப்பல் இருக்குது அல்லது இன்ஃபெக்டடாக இருக்குது, ஏதாவது ஏரியா கொஞ்சம் கிருமி தொற்றோடு இருக்குது வாய்க்குள்ளே அப்படின்னா MOUTH WASH பண்ணுறது நல்லது.